வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது செவ்வாய் ரிஷப பெயர்ச்சியில் உருவாகும் பாதக செவ்வாய் ராஜயோகத்தில் மிதுனம், கன்னி, தனுசு ஆகிய இந்த மூணு ராசிகள் மோசமான பலன்களை பெற வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வலைப்பதிவில் ரிஷபராசியில் செவ்வாய் கிரகத்தின் போக்குவரத்து பற்றிய விவரங்கள் பற்றி பார்ப்போம். இந்த பெயர்ச்சியானது அசுபமான பாதக ராஜயோகத்தை உருவாக்குகிறது மற்றும் இதை சில ராசிகளின் சொந்தக்காரர்களை காயப்படுத்துகிறது. எனவே இந்த துரதிருஷ்டமான ராசி அறிகுறிகளின் அவர்கள் பெறும் பலன்களையும் பார்ப்போம். சோதிடத்தின்படி இந்த மாதம் ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பகவான் இரவு ஏழு மணி மூணு நிமிட நேரத்திற்கு ரிஷபராசிக்கு மாறுகிறார். இந்த செவ்வாய் சஞ்சாரம் சில ராசி அறிகுறிகளை எதிர்மறையாக பாதிக்கும் பாதக செவ்வாய் ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இந்த பாதக செவ்வாய் ராஜயோகம் மக்களின் வாழ்வில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. செவ்வாய் ரிஷபராசியில் உருவாகும் போது மிதுனம், கன்னி, தனுசு ஆகிய இந்த மூணு ராசிகள் மோசமான பலன்களை பெறும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக தங்களது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மிதுனம் ஜாதகத்தில் இப்பொழுது உருவாகும் இந்த பாதக செவ்வாய் ராஜயோகம் மிதுன ராசி மக்களுக்கு சாதகமற்றதாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் பெரிய மற்றும் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் மிதுன ராசி மக்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்க சிந்தித்து செயல்பட வேண்டும். பின்னர் ஒரு தங்கள் குடும்ப பெரியவருடன் அல்லது தொழில் சார்ந்த நிபுணருடன் கலந்தாலோசித்த பிறகு அதை செய்ய முனையலாம். இதனால் நஷ்டம் ஏற்படாமல் தவிர்க்க வாய்ப்புகள் இருக்கிறது. மிதுன ராசி மக்களின் திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இந்த நேரத்தில் ஏற்படும். இத்தகைய சூழ்நிலை இவர்கள் பொறுமையாக நிதானமாக குடும்ப உறவுகளிடம் பண்பாகவும் பழக வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற கோபத்தை உருவாக்கி கொண்டு கருத்து மோதல்கள் உருவாவதை தவிர்க்க வேண்டும். இவர்கள் தங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் இருக்க வேண்டும். ஆகவே மிதுனராசி மக்கள் தங்களுடைய பெற்றோருடைய கவனிப்பில் அதிக கவனம் சொல்ல வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதனால் அவர்களுடைய நிலைமை பற்றிய கவலை உங்களை தொந்தரவு செய்யும் அல்லது அதற்காக செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும் சூழலும் இருக்கிறது. வேலை செய்யும் மிதுனராசி மக்கள் தங்கள் பணியிடத்தில் தேவையற்ற மோதல்கள் காரணமாக ஒருவர் ஒருவராக பிரச்சனை சந்திக்க நேரும் என்பதால் சற்று கவனமாக இருந்து உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய பெயரையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் நடப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பாதக செவ்வாய் ராஜயோகம் அவர்கள் எதிர்பார்த்த பலன் தராது. இதனால் திருமணமானவர்கள் தங்களது தாம்பத்திய வாழ்வில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இத்தகைய சூழ்நிலையில் தங்கள் துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களிலோ அல்லது கருத்து மோதலோ ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படியே உருவானாலும் அமைதி காப்பது நலமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளால் உங்களுடைய உறவு சிலருக்கு முறிந்துவிடக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக கன்னிராசி மக்கள் தங்கள் திருமண வாழ்வை மேம்படுத்தி செயல்பட வேண்டும். இருப்பினும் கன்னிராசி மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு அவர்களின் வாழ்வு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்குமாறு அவர்கள் தங்களை மறுசீரமைத்துக் கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்களின் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இதனால் கன்னிராசி மக்கள் மிகவும் கவலை அடைவார்கள், பணப்பற்றாக்குறை இருப்பதால். அதே நேரத்தில் கன்னிராசி மக்கள் வெளிநாட்டு பயணத்திற்கு செல்கிறீர்கள் என்றால் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இவர்கள் பண இழப்பை சந்திக்க நேரிடும். அது சார்ந்து கவலையும் தொற்றிக்கொள்ளும். இந்த காலவரிசையில் சில மதிப்புமிக்க பொருட்கள் நீங்கள் இழப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அல்லது உங்களிடமிருந்து மற்றவர்கள் திருடப்படலாம். எனவே கன்னிராசி மக்கள் தங்களை சுற்றியும் தாங்கள் வசமுள்ள பொருட்கள் பற்றியும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றும் இவர்கள் தங்கள் ஆன்மீக செயல்களிலும் அதிகமான ஆர்வம் இந்த நேரத்தில் அதிகரித்து மனம் நிம்மதியடைய பிரார்த்தனை செய்வது அவசியமாகிறது. அடுத்து தனுசு. தனுசு ராசியின் ஆறாம் வீட்டில் இருந்து செவ்வாய் சஞ்சரிப்பதால் தனுசு ராசி மக்களுக்கு இந்த செவ்வாயின் பாதக ராஜயோகம் சாதகமற்றதாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் தனுசு மக்களின் நிதி நிலைமையை எதிர்மறையாக பாதிக்கும். அதனால் இவர்களுடைய செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். செலவுகளை ஈடுகட்ட சிலர் கடன் வாங்க வேண்டி செயல்படுவார்கள். வேலையில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் தாங்கள் பணிபுரியும் பணியிடத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். அலுவலக சக ஊழியர்கள் அல்லது மேல் அதிகாரியுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது வாக்குவாதங்கள் உருவாவதற்கு அதிகமான அறிகுறிகள் தெரிகின்றன. ஆகவே தனுசு ராசி மக்கள் தங்களது ஆக்கிரமிப்பு இயல்புடையவர்களாக இருப்பதை தவிர்த்து மிக எச்சரிக்கையுடன் தன்னுடைய பதவியில் தொடர வேண்டும். இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களால் உங்கள் துணையுடன் நீங்கள் வாக்குவாதம் அல்லது கருத்து வேறுபாடுகளை ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த பாதக செவ்வாய் ராஜயோகத்தால் தனுசு தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் கெடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதை தங்களது மென்மையான மனதால் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது. எனவே நீங்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்காமல் இருப்பதற்கு அன்பும் பணிவும் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் கவனமாக உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஜாதகத்தில் செவ்வாயின் பலவீனமான நிலை காரணமாக தேவையற்ற விஷயங்களில் மேற்கூறிய ராசி மக்களுக்கு மீண்டும் மீண்டும் கோபம் வரும். இது இந்த ராசி மக்கள் அதிக எரிச்சலூட்டும் மற்றும் அசுபமான பாதக செவ்வாய் இந்த ஜாதி மக்கள் ஜாதகர்களுடைய கோபத்தை அதிகரிப்பை ஏற்படுத்தி தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்வார்கள். புதிய தொடக்கங்களை தவிர்க்கிறது. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் பலமான நிலை இருப்பதால் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை முயற்சிக்க வேண்டாம், அது நன்மை தரும். மேலும் புதிய மக்களை சந்திக்க இருக்கும் சமயத்தில் அவர்களை அறியாமல் அவர்களோடு அதிகமாக ப பழகாதீர்கள். ஆகவே உங்களுடைய மேற்கூறிய இந்த மூன்று ராசி மக்களும் இந்த பாதக செவ்வாய் ராஜயோகத்தால் சற்று எச்சரிக்கை உணர்வுடன் கவனமாக இருப்பது உங்களுடைய நல்வாழ்வுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அனைவருக்கும் யாவரும் நலமுடன் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆவரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.